அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தமிழ் ஐடியாவில் உங்களை சந்திக்கிறது மிக மகிழ்ச்சி. அதாவது இன்றைக்கு ஒரு சிறிய ஒரு விடயம் நிச்சயமாக ஒரு சிலருக்கு தெளிவுபடுத்த வேணும். ஸோ அந்த விடயத்தை உங்களோட கலந்துரையாட நினச்சி மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் லண்டனில் இருக்கிற மக்களுக்கு, இங்கிலாந்தில் இருக்கிற மக்களுக்கு இது பெரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பவுன்ஸ் பேக் லோன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த லோன் யாரெல்லாம் எடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த லோன் ஏன் கொடுத்தன்றது உங்களுக்கு தெரியும். கொரோனா டைமில் வந்து அந்த லோன் வந்து பிஸ்னஸ் செய்கிற ஆட்களுக்கு, அதாவது லாக்டவுன் இருக்கைக்குள்ள மக்கள் வெளியில் தெரிய மாட்டார்கள், கடைக்கு போக மாட்டார்கள். அப்போ கடையில் பூட்டணும். அப்போ அந்த பிஸ்னஸ் லொஸ்ட்டுக்காக அரசாங்கம் கொடுக்கப்பட்ட ஒரு 50,000 கடன், ஒரு குறைந்த வட்டியில் கொடுக்கப்பட்ட கடன், 10 வருஷத்தில் நீங்கள் திருப்பி கட்டணும். ஸோ அந்த பணத்தில் வந்து இப்போ பெரிய சர்ச்சைக்குரிய விடயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. நேற்று ஒரு தமிழால் கைது செய்திருக்கிறார்கள், அரெஸ்ட் பண்ணிக்கிறார்கள். ஸோ அவர்கள் இப்போ திடீர் திடீர்னு வந்து அரெஸ்ட் பண்ணுவார்கள். அதாவது எப்போ என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னால் நீங்கள் எப்படி அந்த லோனு எடுத்தீங்கன்றத பொறுத்தான் அந்த அரசிங்க நாங்கள் கணிப்பிட முடியும். இப்போ வந்து அந்த லோனை வந்து நீங்கள் நேர்மையாக எடுத்து உண்மையாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டும் ஒரு பிஸ்னஸும் வச்சிருந்தால், ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டும் பிஸ்னஸும் வச்சிருந்தால் நீங்கள் அந்த லோன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே நீங்கள் அந்த லோன் எடுத்து அந்த லோனை வச்சு பிஸ்னஸோடு இருந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட்டும் இருந்து அந்த லோன் எடுத்து நீங்கள் ஒரு வீடு வாங்கினீங்கன்னா ஒரு கொஞ்சம் பிரச்சனை உண்டுன்றது இணையதளத்தில் வாய்ச்சது. அடுத்தது இதே சமயம் நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு வேலை செய்கிற ஆள், ஒரு டாக்ஸி ஓடுற ஆளோ இல்லை ஒரு வேறு ஒரு கடையில் வேலை செய்கிற ஆளோ இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் ஆறு ஒரு ஆளை அணைவை பிடிச்சி அந்த லோனை எடுத்துருவோம்னு சொல்லி எடுத்த ஆட்கள் இருக்கிறீங்க பலர். அது 50,000 என்ன சும்மா ஆதாரது, சரி அதை எடுப்போம் எடுத்துட்டு அதை கொண்டு இலங்கையிலையோ இல்லாட்டி ஆப்பிரிக்காலையோ எந்த நாட்டிலையோ நீங்கள் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை இன்வெஸ்ட் பண்ண நாட்களுக்கும் பிரச்சனை. அப்படியே நாட்களை அரெஸ்ட் பண்ணியும் இருக்கிறாங்க. கன பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. கணக்குப்படி பார்க்க 60க்கு மேற்பட்ட மக்களை, அதாவது இப்போ இல்லை, இது இப்போ கனகாலமாக நடந்துட்டு இருக்கு, இப்போ 5-6 வருஷமாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ கன பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அரெஸ்ட் பண்ணி அவங்க பிஸ்னஸ் லைசன்ஸை பிடுங்கி அவைக்கு இனி இங்கே ஒன்றும் செய்யலாண்டு 20 மாதம் ஜெயிலுக்கே போட்டிருக்கேன். சில பேர் அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ அப்படி கொத்த நிலையில் இப்போ ஒரு சில பதட்டமான நியூஸ்கள் இப்போ போய்கொண்டிருக்கு. நேற்று நடந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த வீடியோ எனக்கு ஒரு நண்பர் தான் சொன்னார், இந்த வீடியோ கொஞ்சம் விழிப்புணர்வுக்காக போடுங்கண்டு. உண்மையாக சொல்கிறேன்,
வெளியில் குளிராக கிடக்கு. அதான் நான் முன்ன வெளியில் ரெண்டு வீடியோஸ் நான் போனேன் வெளிச்சத்துக்கு. ஸோ இப்போ உள்ளுக்க வந்துட்டேன். ஸோ அங்கே சரியான குளிராக கிடக்கு, வெளியில் நிற்கலாது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து நடந்த சம்பவம் இல்லை, இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன தண்டனை, அதாவது தண்டனையோ இல்லாட்டி தண்டனையோ தப்புற வழியோ எனக்கு தெரியல. யார் யாரெல்லாம் வந்து கள்ள வேலை செய்யுங்க, சில பேர் நல்ல வேலையும் செய்திருக்கலாம், இல்லை சில பேர் கள்ள வேலையும் செய்திருக்கலாம். அப்போ எல்லாருக்கும் இந்த வீடியோ பொருந்தும்.
அதாவது ரெண்டு வகையை நீங்கள் இதில் பிரித்து பார்க்கணும். ஒன்று வந்து திட்டமிட்ட ஃப்ராடு, திட்டமிட்ட ஒரு செயல்பாடு. அடுத்தது மிஸ்டேக், தெரியாத ஒரு மிஸ்டேக். ஸோ அந்த தெரியாத மிஸ்டேக்ன்றது வந்து எங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ நீங்கள் எந்த கேட்டகரிக்கு நீங்கள் அடங்குறீங்கன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் திட்டமிட்ட ஃப்ராடுன்னு பாக்கல, நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள்கிட்ட பிஸ்னஸ் இருக்காது, பிஸ்னஸ் அக்கௌண்ட் இருக்காது, எங்கேயோ எடுத்த பேங்க் எடுத்து காசு எடுத்துருப்பீங்க, பணம் எடுத்துருப்பீங்க, அது 50,000 ரூபாய். அடுத்தது ஒரு இடத்த எடுத்துக்க மாட்டீங்க, ரெண்டு மூன்று இடத்த எடுத்திருப்பீங்க. ஸோ அது உங்களுடைய திட்டமிட்ட. அடுத்தது அடுத்த டேர்ன் ஓவர் 50,000க்கு நார்மலாக 2 லட்சம் டேர்ன் ஓவர்னா நீங்கள் உங்களுக்கு 2 லட்சம் உங்களோட கம்பெனியோ நீங்கள் வச்சுக்க கடையோ நான் செய்தோ இல்லையோ தெரியும், ஆனால் நீங்கள் கொடுத்துட்டு அந்த காசு எடுத்திருப்பீங்க. அடுத்தது ஒரு நேர்மையான ஒரு தவறான மிஸ்டேக்ன்ற பார்க்கல, ஓகே நாங்கள் கொஞ்சம் காசை கூட எடுத்துட்டோம், அதாவது எங்களோட டேர்ன் ஓவருக்கு அதிகமாக எடுத்துட்டோம், நம்மள எங்களுக்கு 20,000 ரூபா தான் நாங்கள் இதுக்கு வரணும் என்று அது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க. அது ஓகே, ஓரளவுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதாவது நாங்கள் அந்த அடுத்த கட்டத்துக்கு போய்க்கல, அதாவது ஒரு நேர்மையான மிஸ்டேக்ன்றதை பார்க்கல. அடுத்தது வந்து நீங்கள் உங்களோட காசை வந்து ஒரு கொஞ்சத்தை வெளியில் செலவழிச்சிட்டீங்க, ஒரு கொஞ்சத்தை, அது ஓகே, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது. அப்போ புல்லாக கொண்டு நீங்கள் அதுக்கு கொட்டே இல்லை, ஆனால் ஃப்ராடு புல்லாக கொண்டே வீட்டுக்கோ இல்லாட்டி வெளிநாட்டிலேயோ கொண்டே காசை கொட்டி இருக்கும். ஸோ இப்போ அது கொஞ்சம் சிக்கல். ஸோ இப்போ இதில் அடுத்த கட்டமே நீங்கள் என்ன செய்யலாம்னு வாழ்க்கையில் நீங்கள் செய்த அந்த மிஸ்டேக்கை முதலே பேங்கு கடிச்சு ஒத்துக்கொள்வது. அதாவது பேங்கு கடிச்சு ஒத்துக்கொண்டீங்களா இருந்தால் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஸோ நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், எனக்கு இப்படி இப்படி பிரச்சனை எனக்கு தெரியாது, ஸோ அதால் நான் இந்த காசை உங்களுக்கு கட்டுறேன், அதாவது இந்த காசை நான் உங்களுக்கு கட்டுறேன்னு சொல்லி வசதி என்றால் அதை குயிக்காக கட்டுங்க, அப்படி இல்லாட்டி நான் மாதம் மாதம் கட்டுறேன்னு சொல்லி அதை நீங்கள் ஒரு டீல் பேசி போய் கொண்டுருங்க. அப்படி போய் கொண்டு வந்தீங்களா இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை வராது. அது நீங்கள் வர்ற கடிதங்களுக்கு, நீங்கள் வார விடயங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை ரிஜெக்ட் பண்ணி கொண்டே இருந்தீங்களா இருந்தால், நோ நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை, என்னட்ட பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை, இல்லாட்டி ஏதோ ஒன்று இல்லைன்னு நீங்கள் ரிஜெக்ட் பண்ணி கொண்டே இருப்பீங்களா இருந்தால் அதனால் உங்களுக்கு சில நேரத்தில் ஆபத்துகள் வரலாம். ஸோ மொத்தத்தில் சொல்ல போனால் இந்த கணிப்பு எப்படி சொல்லுண்டா, உண்மையை சொல்லு. உண்மையை சொன்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதியாக வெளியில இருந்து பிரச்சனையை சந்தித்து பிரச்சனையை முடிக்க முடியும். பொய்யை சொன்னீங்கன்னா உள்ளுக்க போயிருக்க வேண்டி வரும், ஜெயிலுக்கு இருக்க வேண்டி வரும். ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைக்கு காசு கொடுக்க வேண்டியும் வரும். ஸோ அதான் ரெண்டு வழி. இந்த ரெண்டு வழியில் நான் சொன்ன வழியை வச்சு நீங்கள் ஒன்றும் தீர்ப்பளிக்க தேவையில்லை, நீங்கள் நம்பி நம்பி செய்ய தேவையில்லை, நீங்களும் வந்து சொந்தமாக யோசிங்க, அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு யோசிங்க. ஸோ மன்னிக்க வேணும், இதுதான் உண்மையான தீர்ப்பு. வேறு வழி இல்லை, உண்மையை ஒத்துக்கொண்டு முதலே போய் பேங்கோட கதைச்சு பேங்கோடைய டீலை பேசி முடிச்சு விட்டீங்கன்னா அங்கால் கட்டமே ஃபைல் நகராது. ஸோ அப்படி இல்லை வார கடிதமெல்லாம் ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி போய் கொண்டு வந்தீங்கன்னா ஸோ ஒரு நாளைக்கு உங்களோட வீட்டிலையும் காவல்துறை வந்து தட்ட வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் தட்டுறது இல்லை, ஆனால் தட்ட வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த விடயத்தை நான் ஒரு பாதுகாப்பை தான் சொல்கிறேன். அதாவது எந்த கதையை நீங்கள் நம்ப தேவையில்லை. ஒரு நல்ல ஒரு லோயரை போய் பாருங்க, நல்ல லோயரை பாருங்க, அந்த லோயர்கிட்ட ஐடியா கேளுங்க, அவர் என்ன சொல்கிறான்ற பாருங்க. அதுக்கு பிறகு ஒரு திட்டத்தை போடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பணத்தை மெல்ல மெல்ல கட்ட ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.